ஏன்னா பால்கோவா விற்கிற விலைக்கு உங்களுக்கு மட்டும் எங்கே இருந்துனே பால்கோவா உங்களுக்கு கிடைக்குது? இவ்வளோ திணற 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 பால்கோவா இவ்வளோ ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு ஸ்பாட்டில் தான் இப்போ நம்ம இருக்கிறோங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்ணாரப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடை இருக்குது. பார்த்தாலே தெரியும். இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சமானது வந்துட்டு பால்கோவா பன்னுன்னு சொன்ன உடனே அண்ணனும் விறுவிறுப்பாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, வெண்ணெயை ஃபஸ்ட்டு தடவிட்டாங்க. அப்புறமா வந்துட்டு திணற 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 பால்கோவா ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. போதும் போதும்னு சொல்கிற லெவலுக்கு, அதாவது நம்மளுக்கே பார்க்கும் போதே திகட்டுற லெவலுக்கு ஊற்றுறாங்க. அந்த மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அண்ணன் கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். வெறும் 30 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. சும்மா வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வெட்டும் போதே அந்த பால்கோவா எப்படி வலிஞ்சு ஊற்றுன்னு பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு பீஸை எடுத்துட்டு பார்க்கும் போதே அவ்வளோ ஊறி போயிருக்குதுங்க. வாயில் வச்ச உடனே பன்னே அப்படியே கரையிற லெவலுக்கு அந்த ஊறின ஒரு பண்ணை வந்துட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டு பார்த்தான், வேறு லெவல் அல்டிமேட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து.